ஏய் சோனி, என்னாச்சு உனக்கு? என்னையே அப்படி பார்த்துட்டு இருக்க?
இல்லைங்க, என்னால் நம்பவே முடியல.
என்ன நம்ப முடியல?
நீங்கள் லவ் பண்ணுறதா சொன்ன பொண்ணு நான் தாங்கிறத என்னால் நம்பவே முடியலை.
ஏன்டி?
இல்லைங்க, நேற்று நைட்டு கூட நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். நீங்கள் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, உங்களை போய் நான் மனசால கூட நினைக்கக்கூடாது அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன்.
ஏன்டி பைத்தியம் மாதிரிலாம் யோசிக்கிற? நான் நேற்றே உன்கிட்ட சொல்லியிருப்பேன். எங்கே நீ தான் காதையே கொடுத்து கேட்க மாட்டேன்ட்டியே, நான் என்ன சொல்ல வர்றேன்னு.
சாரிங்க, நீங்கள் வேறு ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் அப்படி வந்துட்டேன். சாரி.
ஏய், எதுக்கு இப்போ என்கிட்ட சாரி சொல்கிற? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சாரிலாம் சொல்ல மாட்டாங்க தெரியுமா?
என்னது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா?
ஆமாம், நான் உன்னை என்னைக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தேனோ அப்போவே நீ தான் என் ஒய்ஃப்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஓஹோ, அப்படியா? சரி சரி சரி.
<laughs> ஏன்டி?
இல்லை, லவ்வே இப்போ தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இருந்தும் அதுக்குள்ளேயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உன் ஹஸ்பண்ட், நீ தான் என் ஒய்ஃப், தெரிஞ்சுக்கோ.
இப்போவும் என்னால் நம்பவே முடியலைங்க.
ஏய் ஏன்டி?
இல்லைங்க, நான் லவ் பண்ணுற பையன் திரும்பி என்னையும் லவ் பண்ணுறாங்களே, அதான்.
கடவுளே, இப்போ நான் என்ன பண்ண நீ நம்புவ?
என்னங்க அவங்க கொஞ்சம் பாருங்களேன்.
ஏய், நானும் பார்த்துட்டு தாண்டி இருக்கேன். எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படிதாங்க நினைக்கிறேன். ரெண்டு பேரும் க்ளோஸாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ இனிமேல் என்னை டிஸ்டர்ப் பண்ண அவன் வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
அப்போ அந்த அண்ணன் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கங்கிறதுக்காக தான் அந்த அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா?
ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. நீயும் நானும் ஒன்று சேர்றதுக்கு காரணமே சிவா தான். அது மட்டும் இல்லை, இன்னும் எனக்கு நிறைய ஹெல்ப் அவன் பண்ணியிருக்கான். அவனுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
அது மாதிரி தாங்க நீங்கள் எனக்கு கிடைக்கிறதுக்கும் ஒரு காரணம் சோனி தான்.
என்னடி சொல்கிற?
ஆமாங்க, ஃபஸ்ட் டைம் உங்களை பார்க்கும்போதே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சோனிக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் பிடிக்காது அப்படின்னு நினச்சி நான் ஒதுங்கி போனேன். ஆனால் சோனி தான் உனக்கு பிடிச்சிருந்தா போதுண்டி, நம்ம வீட்டில் கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவள் தான் என்னைய உங்களோட பேச சொன்னான்.
அப்போ சோனி சொல்லனா நீ என்னோட பேசியிருக்க மாட்ட?
ம், பேச மாட்டேன்.
அப்போ என் மேலே உனக்கு உண்மையான லவ் இல்லை தானே? ச்சே, நான் போகிறேன் போ.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, போகாதீங்க. நீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உண்மையாவா?
ம்
சரி சரி, ரொம்ப வைக்கப்படாத.
<laughs> போங்க. சரி சரி வாங்க, நம்ம சோனியும் சிவானனையும் கூட்டிகிட்டு போகலாம். இல்லைன்னா சோனியம்மா திரும்ப வந்துடுவாங்க.
ஆமாண்டி, பார்க்க தான் அவங்க சாப்பிட்டா தெரியுறாங்க, ஆனால் செம்மையாக கோவப்படுறாங்க.
இன்னும் எங்கள் அத்தையை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல, போக போக தெரியும்.
ஏன்டி இப்படி பயமுறுத்துற?
இல்லைங்க, பயமுறுத்தலை, உண்மையாக தான் சொல்கிறேன்.
நான் எதுக்குடி கவலைப்படணும்? கவலைப்பட வேண்டியது சிவா தான். ஏன்னா சிவா மாமியார் தானே அவங்க.
<laughs> ஓஹோ அப்படியா, சரி சரி. இன்னும் உங்கள் மாமியாரை பற்றி உங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சுப்பீங்க.
ஏன் மாமியாருக்கு என்னடி? என் மாமியார் செம்ம சாப்பிட்டு தெரியுமா? இன்ன வரையும் ஒரு வார்த்தை கூட எதுவுமே பேசலை.
மெயின் வில்லியே எங்கள் அம்மா தான். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும்.
சரி சரி, என் மாமியார் குறை சொல்லலாம் உனக்கு தூக்கமே வராது. போ போ, சோனியையும் சிவாவையும் கூட்டிட்டு வா, போ.
நீங்களும் வாங்க.
ஏய், நானும் தாண்டி வர்றேன் வா. ம்.
ஐயோ, பிரதீப் அண்ணாவும் சௌமி வந்துட்டாங்க.
இவனுக்கு நான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டா பொறுக்கவே பொறுக்காது. என்ன சிவா, வீட்டுக்கு போகிற ஐடியா இருக்கா இல்லையா?
டேய் ஏன்டா? இல்லைடா மச்சான், விட்டா என் தங்கச்சியோட என் தங்கச்சி வீட்லயே இருந்துருவ போல இருக்கு. ஏன்டா என் மாமியார் வீட்டில் நான் இருப்பேன். ஓஹோ, அந்த அளவுக்கு வந்தாச்சா?
ஏங்க கொஞ்சம் சும்மா இருங்கங்க.
ஏய் என் மச்சானை நான் வம்பிழுக்காம யாரடி வம்பிழுப்பா?
சரி சரி போதும் போதும் உங்கள் விளையாட்டு. யாராவது வந்துட போகிறாங்க, எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆமாம் மச்சான், சோனி அம்மா முதல்ல இருந்து உன்னை சாப்பிட கூப்பிட்டுட்டே இருக்காங்க, வா போகலாம். இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே இங்கே வந்துருவாங்க. என்ன மச்சான் சொல்கிற? ஆமாண்டா சிவா, நாங்கள் சாப்பிடும்போதே நீ எங்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகே ஓகே வாங்க போகலாம்.
என்னடி சோனி, எங்கள் அண்ணனோட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ எங்கள் அண்ணனோட ஒட்டி உரசிட்டு நிற்கிற.
சிப்போடி.
பாருடா என் தங்கச்சி வெக்கம்லாம் பாருடா.
அண்ணா.
என்னடா நீ வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை என்ன சோனிக்கு நீ கொடுக்கவே இல்லையா?
என்னாச்சுண்ணா, நீங்கள் கொடுத்ததை அவ வாங்கிக்கலையா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்தாக்களே அவள் அழுக ஆரம்பிச்சிட்டா. அவளை சமாதானம் பண்ணுறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருந்துச்சு. எங்கேருந்து நான் கிஃப்ட்லாம் கொடுக்குறது?
ஏய் ஏண்டி சோனி பர்த்டே எதுவுமே இப்படியெல்லாம் அழுகிற?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எங்கே நான் அவளை விட்டுட்டு வேற எவளையாவது கல்யாணம் பண்ணிடுவேணும்னு பயப்படுறான். அப்படிதானே?
ஐயோ ஏங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரிண்ணா, சீக்கிரம் கிஃப்ட்டை கொடுத்துட்டு பேசிட்டு வந்துடுங்க. எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சாலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பேசிட்டு விட்டுருவாங்க. ஆனால் எங்கள் பக்கத்து வீட்டு அத்தை ஒருத்தர் இருக்காங்க, வசந்தி, அவங்க பார்த்தாங்க அவ்வளோதான்.
ஏம்மா எதுவும் திட்டுவாங்களா?
ஐயோ அண்ணா, அவங்களாம் நம்மளை திட்ட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சால் ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. அப்புறம் நம்ம வீட்டில் நமக்கு சங்கு தான்.
சரி மச்சான், சீக்கிரம் கிஃப்ட்டை கொடுத்துட்டு வா. அங்கே சபரி கார்த்தியெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சீக்கிரம் வா. ம் சரி பிரதீப்.
சரிடி சோனி, சீக்கிரம் எங்கள் அண்ணனோட பேசிட்டு எங்கள் அண்ணனை வீட்டுக்கு அனுப்பி வை. விட்டால் எங்கள் அண்ணனை இங்கேயே வச்சுக்கோ போல இருக்கு.
ஏய் சௌமி ஏண்டி?
சரி சரி சீக்கிரம் பேசிட்டு வாங்க, நாங்கள் போகிறோம். ஏங்க எங்கள் அண்ணனும் சோனியும் சூப்பர் ஜோடி தானே?
ஆமாண்டி, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் செம்ம பேர்.
சரிங்க வாங்க நம்ம போகலாம். அப்புறம் நம்மளை தேடி இங்கே வந்து யாராவது சோனியும் சிவானனையும் பார்த்துட்டாங்க அப்புறம் அவ்வளோதான், நம்மளே மாட்டி விட்ட மாதிரி ஆயிரும். வாங்க போகலாம்.
ஆமாண்டி அதுவும் சரிதான், வா போகலாம். ஓய் சோனி.
ம் சொல்லுங்க.
ஏய் என்னை கொஞ்சம் பாரு.
கேட்குது சொல்லுங்க.
அப்போ என்ன நீ பார்க்க மாட்ட?
ம் பார்க்க மாட்டேன்.
சரி சரி, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு.
ஏன் கேட்குறீங்க?
ஏய் இன்னைக்கு உனக்கு பர்த்டேடி, என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
அதான் இந்த ஃப்ளார்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, அப்புறம் என்ன? இதுவே எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏய் இது நார்மலாக பர்த்டேனாவே எல்லாருக்கும் கொடுக்குறதுடி. ஆனால் நீ எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமா? உனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லு, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இல்லைங்க எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு இதுவே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் ப்ளீஸ் டி சொல்லுடி.
ஐயோ எனக்கு வேறு எதுவும் வேண்டாங்க.
அப்போ சரி விடு, நாளைக்கு நான் வரும்போது உனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன், நீ வாங்கிக்கணும். அப்புறம் வந்து அங்கே எனக்கு இது பிடிக்கலன்னா சொல்லக்கூடாது, சரியா?
நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? ஆனால் உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
என்னது என்னைய பிடிக்கலையா?
ஆமாம், உனக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஆனால் நீ என்னை பார்த்து பேச மாட்டியே, ஏதோ தரையே பார்த்து பேசிக்கிட்டு இருக்க.
<laughs> போங்க
ஏய் ப்ளீஸ் டி, ஒரு வாட்டி என்னை பாருடி.
போங்கங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் நேற்று வரையும் நல்லா தானடி பேசிகிட்டு இருந்த, இன்னைக்கு என்னடி ஆச்சு உனக்கு?
அதெல்லாம் அப்படிதான்.
சரி சரி, ஒரே ஒரு தடவை பாருடி ப்ளீஸ் டி.
போங்க.
ஏ ப்ளீஸ் டி, ஒரு தடவை பாருடி, என் அம்முல்ல என் செல்லம்ல.
ஆஹா, போதும் போதும், ரொம்ப கொஞ்சாதீங்க.
அப்புறம் என்ன, நீ தான் பார்க்கவே மாட்டியே, பாருடி ஒரு வாட்டி ப்ளீஸ் டி. இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
உண்மையாவா?
ஆமாண்டி, செம்ம அழகா இருக்க, தேவதை மாதிரி.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஏய் உண்மையை தாண்டி சொல்றேன், வேணா ப்ராமிஸ் பண்ணவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், விட்டால் நீங்கள் வள வளன்னு ஆரம்பிச்சிருவீங்க.
டேய் மச்சான் கொஞ்சம் சீக்கிரம் வாடா, உன்னை சோனி அம்மா கூப்பிடுறாங்க. ஆ ஆ இதோ வந்துட்டேன்டா. சரி சரி, என் மாமியார் என்னை தேடிட்டு இருக்காங்க, அவங்க எனக்காக பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க, நான் போய் சாப்பிட்றேன்.
என்னது மாமியாரா?
ஆமாண்டி, என் பொண்டாட்டியோட அம்மா எனக்கு மாமியார் தானே.
ஓஹோ அப்படியா, சரி சரி, போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாண்டி, என் மாமியார் கையால நான் சாப்பிடுவேன், உனக்கு என்ன?
ஏப்பா உங்களை யாரும் எதுவும் சொல்லலை, போய் சாப்பிடுங்க போங்க.
என்னை யாரு என்ன சொல்ல முடியும் என் பொண்டாட்டி வீட்டுல, நான் போய் சாப்பிடுவேன் கெத்தா.
உங்களை யாரும் எதுவும் சொல்லலை, போங்க போய் சாப்பிடுங்க போங்க.
சரி சரி, உனக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் வாங்கி கொடுத்தது இல்லை.
நான் வாங்கி கொடுத்ததுனால தான் ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமாம், நீங்கள் வாங்கி கொடுத்ததுனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் மச்சான் என்னடா பண்ற இன்னும், நாளைக்கு பேசிக்கலாம் வாடா. சபரியும் கார்த்தியும் வேற கிளம்பிட்டு இருக்காங்கடா வீட்டுக்கு. சரிடா சரிடா, வர்றேன்டா, இருடா. உங்க அண்ணனுக்கு எப்போ பார்த்தாலும் என்னை தொல்லை பண்றது தான் வேலை. ஏன்னா அவன் லவ் பண்ணும்போது நான் டிஸ்டர்ப் பண்ணல, அதனால இப்போ என்னை அவன் டிஸ்டர்ப் பண்றான்.
சரி சரி, போங்க போய் சாப்பிடுங்க.
ஏய் அம்மு, நான் போவா?
என்னது அம்மாவா?
ஆமாண்டி, இனிமே நான் என்னை செல்லமா அம்முன்னு தான் கூப்பிடுவேன். ஏன் பிடிக்கலையா?
நான் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையே, நீங்கள் சொல்லும்போது நல்லா தான் இருக்கு.
ஐயோ சோனி, நீயாடி இப்படியெல்லாம் பேசுற? இவன் வேற என்னை வா வான்னு கூப்பிடுறான், கொஞ்ச நேரம் கூட பேச விட மாட்டான்.
சரி சரி, போங்க போய் சாப்பிடுங்க.
நான் போகணுமா?
ஐயோ இதோட நூறு தடவை கேட்டுட்டீங்க போகணுமா போகணுமா. போங்க போய் சாப்பிடுங்கங்க.
நீயும் வா போவோம்.
ஐயோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் முடியாது, எல்லாரும் இருக்காங்க வீட்டில். போங்க ஃபஸ்ட்டு போய் நீங்கள் சாப்பிடுங்க போங்க.
போகணுமா?
ஆமாம் போகணும் தான், போங்க.
ஏய் சோனி, எனக்கு போகவே மனசே இல்லடி, நான் போகலடி.
சரி போக வேண்டாம், இங்கே இருங்க.
உண்மையாவா? நான் இங்கே இருக்கட்டா?
ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க, போங்குங்க.
சரி, நான் போயிட்டு சாப்பிட்டு வெயிட் பண்றேன், நான் கிளம்பும்போது வா.
ம் சரிங்க. ஆமாம் நீங்கள் நாளைக்கு காலேஜ் வருவீங்களா?
ஏன்டி எப்படி கேட்குற?
இல்லை ஊருக்கு போகணும்னு காலையில் சொல்லிட்டு இருந்தீங்களா? இப்போ எனக்கு பர்த்டேனால தான் இங்கே வந்தீங்க, அப்போ மறுபடியும் ஊருக்கு போவீங்களா?
ஏய் நீ என்னோட ஒழுங்கா பேசலன்னு தாண்டி நான் ஊருக்கே போகணும்னு முடிவு பண்ணேன். இப்போ நீ இப்படி பேசும்போது நான் எப்படி ஊருக்கு போவேன்?
சரி சரி.
நான் போகவா?
ஆமாம் போங்க.
சரி நான் போறேன் போ.
இந்த பூண்டெடி எவ்வளோ அழகாக இருக்கு. இதை முதல்ல சத்யாவுக்கு தெரியாமல் கொண்டு போய் ஒளிச்சு வைக்கணும்.
ஏய் சோனி, நீ மட்டும் அங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா, அத்தை உன்னையும் சாப்பிட கூப்பிடுறாங்க.
ஆ இதை வந்துட்டே சௌமி.
எங்கடா நம்ம சாப்பிட்டே வந்துட்டோம், இன்னும் சபரியும் கார்த்தியும் காணோம். இங்கே தான்டா இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலையே. இந்தா சபரி வந்துட்டா சிவா. டேய் மச்சான், எங்கடா போன? வந்ததுலேருந்து ஆளே காணோம். ஏய், அதை நான் கேட்கணும்டா. வந்ததுலேருந்து நான் தான் உன்னை தேடிட்டு இருந்தேன், ஆளே காணோம். எங்க போன நீ? இல்லடா, பிரதீப் தான் சொன்னான் உன் தங்கச்சி பர்த்டேக்கு வந்திருக்கீங்கன்னு. அதான் எதுவுமே வாங்காம வந்துட்டீங்களாமே, அதனால தான் ஒரு பொக்கையும் ஒரு டெடியும் வாங்கிட்டு வந்தேன். அதை கொண்டாந்து கொடுத்துட்டு வரலாம்னு உன் தங்கச்சிட்ட போய் கொடுத்துட்டு வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. எனக்கிட்டையும் கேட்டுட்டு இருந்தா கிஃப்ட். முதல்ல இடத்த காலி பண்ணிடணும், இல்லைன்னா நம்மள ஆளை விடவே மாட்டா.
டேய் அண்ணா, எங்கே போகலான்னு பார்க்குற நீ?
<laughs> சொல்லி வாய முடியல, வந்துட்டா பாரு குடிச்சாதான். அம்மா, உன்னை பத்தி தான் பேசியிருந்தேன், கரெக்டா நீயும் வந்துட்ட.
ஓ அப்படியா, நீ என்ன பேசுனேன்னு நானும் கேட்டுட்டு தான் வந்தேன்.
அச்சச்சோ, கேட்டுருச்சா?
ஆமாம் ஆமாம், கேட்டுச்சு கேட்டுச்சு. குட்டி சத்தானா நான் உனக்கு?